இன்னைக்கான வீடியோல 1963ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி எம்ஜிஆர் அவர்களும் சாவித்ரி அவர்களும் நடித்த பரிசு திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அந்த படம் தயாரிக்கப்பட்ட போது நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சிவாஜி அவர்களும் சாவித்ரி அவர்களும் நடித்து அண்ணன் தங்க பாசத்துக்கு தமிழ் சினிமாவில என்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் பெரிய ஹிட் திரைப்படம் தான் பாசமலர். பாசமலர் படத்தின் கதையை உருவாக்கியவர் KP Kottarakkara. Kottarakkara அப்படிங்கிற பேர் வந்து கேரளாவில் உள்ள அவருடைய ஊர் பெயர். கொட்டாரக்காரா தமிழிலும் மலையாளத்திலும் பல படங்களை தயாரித்திருக்கும் ஒரு வெற்றிகரமான ப்ரொடியூசர். எம்ஜிஆர் சாவித்ரி நடித்த ஹிட் படமான பரிசு இவரும் யோகானந்தும் இணைந்து தயாரித்த படம். படத்தை இயக்கியவர் யோகானந்த். பரிசு படத்தின் பாடல் மற்றும் ஸ்டண்ட் காட்சிகள் 10 நாட்கள் தேக்கடியில் படமாக்கப்பட்டது. ஷூட்டிங் நடந்தபோது 30 வயது மதிப்புத்தக்க ஒரு பெண் தனது 2 பெண் குழந்தைகளுடன் ஓடி வந்து எம்ஜிஆரின் காலில் விழுந்து கதறி அழுதார். அவரை எழுந்திருக்க சொல்லிவிட்டு என்ன விஷயம் என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். என் பெயர் தேவகி, எனக்கு 2 பொட்ட பசங்க, என் கணவர் பெயர் பாலகிருஷ்ணன், அவருக்கு நிறைய குடிப்பழக்கம் உண்டு என்று சொல்ல ஆரம்பித்தார் தேவகி. உடனே எம்ஜிஆர் அவர்கள் ராமகிருஷ்ணனை கூப்பிட்டு, இந்த அம்மா கிட்ட என்னவென்று விசாரிச்சுக்க, நாளைக்கு பாத்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். உடனே தேவகி அவர்கள் ராமகிருஷ்ணனிடம் கூறுகிறார், குடிப்பழக்கத்தால என் கணவர் சரியா வேலைக்கு போறதில்ல, காட்டு இலாக்காவுல வேலை, ஒரு நாள் காட்டுக்குள்ள குடிச்சிட்டு போயிருக்கார். யானை வந்ததை அவர் கவனிக்கல, யானை இவரை மிதிச்சு சாகடிச்சிச்சு. வேலைக்கு சரியா போகாததால அரசு நிர்வாகம் எந்தவித நஷ்ட ஈடோ கருணை தொகையோ தரவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட சொல்லி ஏதாவது செய்ய சொல்லுங்க என்று கதறி அழுதார் தேவகி. அடுத்து அவர் சொன்ன விஷயம் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது, 2 பொட்ட பச பிள்ளைங்கண்ணே, இவங்களை வளர்த்து ஆளாக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியலனே, ஜாதி சனம் உறவுக்காரங்க யாரும் ஹெல்ப் பண்ணல, வீட்டுல ஆண் துணை கிடையாது, ராத்திரியில பயமா இருக்குனே, கண்டவங்க எல்லாம் வந்து கதவை தட்டி படுக்க வரையாடின்னு கேக்குறாங்க, மானத்தோடு வாழ முடியாது போல இருக்கு. மேல பேச முடியாமல் ராமகிருஷ்ணனிடம் கதறி அழுதார் தேவகி. உடனே ராமகிருஷ்ணன், அழாதம்மா, நாளைக்கு காலையில 8:30 மணிக்கு இங்க வா, எம்ஜிஆர் வருவார், அவர்கிட்ட விஷயத்தை சொல்லி கேளு என்றார். மறுநாள் காலையில 8:30 மணிக்கே ஸ்டண்ட்டுக்காரர்கள் டெக்னீஷியன்கள் எல்லாரும் வந்து விட்டார்கள். எம்ஜிஆரை பார்க்க தேவகியும் அவரது 2 குழந்தைகளும் 7 மணிக்கே லொகேஷனுக்கு வந்து காத்து கொண்டிருந்தார்கள். 9 மணிக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். உடனே படப்பிடிப்புக்கு சென்று விட்டார். அரை மணி நேரம் படப்பிடிப்புக்கு பிறகு அடுத்த ஷாட் எடுக்க 10-20 நிமிடங்கள் ஆகும் என்றார் கேமராமேன். உடனே ராமகிருஷ்ணன் எம்ஜிஆரிடம் சென்று தேவகியோடு பேசிவிடலாம் என்று கூற எம்ஜிஆரும் சரி என்று சொன்னார். எம்ஜிஆரிடம் தன் கஷ்டங்களை விவரித்தார் தேவகி. சிலர் தினமும் என்னை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்கின்றனர் என்று சொல்லி அழுது எம்ஜிஆரை மிகவும் துயரத்திற்கு ஆளாக்கினார் தேவகி.
இதோ பாருமா, இரண்டே ரெண்டு விஷயம். உங்க கணவர் வேலை செய்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச பொறுப்பானவர் யாராவது இருந்தா நாளைக்கு இங்க அழைச்சிட்டு வாங்க. அரசாங்கத்திடம் இருந்து ஏதாவது பணம் கிடைக்குமான்னு பார்க்கலாம். அப்புறம் அந்த பசங்க படிக்கிற ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர் ஒருத்தரை அழைச்சிட்டு வாங்க. SSLC வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் படிக்க புத்தகம் மற்ற செலவுங்கெல்லாம் எவ்வளவு ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லுங்க என்று கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்த நாள் காலையில அதே லொகேஷன் காலை 8:30 மணிக்கு குடும்பத்துடன் வந்து விட்டார் தேவகி. கூடவே கருணாகரன் என்ற வன இலாக்கா அதிகாரி மற்றும் மேரி என்ற டீச்சர் ஆகிய இருவரும் வந்திருந்தனர். இருவருமே தங்களால் இயன்ற உதவியை செய்வதாக கூறினர். பிறகு பாலகிருஷ்ணன் எம்ஜிஆரிடம் நான் உங்களுடைய தீவிர ரசிகரன் என்று கூறி பிறகு பல எச்சரிக்கைகள் கொடுத்தும் குடிப்பழக்கம் காரணமாக பாலகிருஷ்ணன் டியூட்டிக்கு சரியா வர்றதில்ல. அலுவலகத்திலும் சரி மற்ற இடங்களிலும் சரி நிறைய கடன் வாங்கியிருக்கிறார். அவரது மரணம் கூட குடிப்பழக்கத்தால் ஏற்பட்டதுதான். தெளிவாக இருந்திருந்தா யானையிடமிருந்து தப்பித்திருக்கலாம் என்று கூறினார். இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டு இவ்வளவு தூரம் வந்ததற்கு ரொம்ப நன்றி என்று எம்ஜிஆர் கருணாகரனிடம் நன்றி தெரிவித்தார். பிறகு நான் இந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ண விரும்புகிறேன். உங்க ஆபீஸ் ப்ரொசீஜர் படி அதிகபட்சமாக எவ்வளவு ஹெல்ப் பண்ண முடியும்னு பாருங்க. வேறு யார்கிட்டயாவது நான் பேசணும்னாலும் கூட பேசுறேன் என்றார் எம்ஜிஆர். உடனே கருணாகரன், நீங்களே பெரிய VIP, இவ்வளவு சொல்றீங்க, நானும் என்ன செய்ய முடியும்னு பாக்குறேன். ஒரு வாரமாவது குறைஞ்சபட்சம் எனக்கு டைம் கொடுங்க என்றார் கருணாகரன் எம்ஜிஆரிடம். எம்ஜிஆரும் சரி என்றார். பிறகு குழந்தைகளின் படிப்புக்கு ஆகும் செலவை பற்றி மேரி டீச்சரிடம் கேட்டு அறிந்தார் எம்ஜிஆர் அவர்கள். உடனே தயாரிப்பாளர் கொட்டாரக்காராவிடம் தனியாக பேசினார். படிப்புக்கான செலவு தொகையை கொட்டாரக்காரா எம்ஜிஆரிடம் கொடுத்தார். படத்தில் நடிக்க தனது சம்பளத்தில் இருந்து அந்த தொகையை கழித்துக் கொள்ளும்படி சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பணத்தை வாங்கி அப்படியே தேவகியிடம் கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். பிறகு கருணாகரனிடம், இவங்க குடிசையில தங்குறாங்க, சின்னதா ஒரு வீட்டுல ஒரு போர்ஷன் மாதிரி பார்த்து கொடுக்க முடியுமா என்றார் எம்ஜிஆர். உடனே கருணாகரனும் சம்மதித்தார். பிறகு இவங்களுக்கு ஏதாவது வேலை வாங்கி தர முடியுமா என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். உடனே கருணாகரன், எனக்கு தெரிஞ்ச பிராமின் குடும்பம் ஒண்ணு இருக்கு, அவங்க பாலக்காட்டை சேர்ந்தவங்க, அங்க வீட்டு வேலைக்கு வேண்டுமானால் சேர்த்து விடலாம் என்றார். உடனே தேவகியிடம், அந்த வேலை பரவாயில்லையா என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். தேவகியும் ஒப்புக்கொண்டார். எம்ஜிஆர் இவ்வளவு குறுகிய நேரத்துல இவ்வளவு ஏற்பாடுகளை செய்தது தேவகியை வியப்பில் ஆழ்த்தியது. நன்றி பெருக்கால் அழுது விட்டார். எம்ஜிஆரின் கால்களில் விழுந்து கதறி கும்பிட்டு அழுதார். உடனே ராமகிருஷ்ணா, உன் அட்ரஸ் இவங்க கிட்ட கொடு, வேற வீடு பார்த்து போனதும் பாலக்காடு ஐயர் வீட்டுல வேலைக்கு சேர்ந்தது பற்றி உனக்கு லெட்டர் போட சொல்லு என்றார் எம்ஜிஆர் ராமகிருஷ்ணனிடம்.
ஒரு வாரம் சென்றது. எம்ஜிஆரை நேரில் சந்தித்து அரசு மூலமாக 27,500 ரூபாய் வாங்கி தருவதாகவும் ஓரிரு மாதங்களில் இந்த பணத்தை வாங்கி தர முயற்சிக்கிறேன் என்று சொன்னார் கருணாகரன். எம்ஜிஆருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த காலத்தில் 27,500 என்பது மிகப்பெரிய தொகை. அது அந்த குடும்பத்தினரை நன்கு வாழ வைக்கும் என்று சந்தோஷம் அடைந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அரசிடமிருந்து கருணை தொகை கிடைத்தது. எம்ஜிஆர் தயவில் கௌரவமாக மானத்தோடு தான் வாழ்வதாகவும் எம்ஜிஆருக்கு இறைவன் பரிபூர்ண ஆசைகளை அளிக்க வேண்டும் என்று தான் தினமும் வேண்டிக் கொள்வதாகவும் ஒரு லெட்டர் எழுதி ராமகிருஷ்ணனுக்கு அனுப்பியிருந்தார் தேவகி. அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு போய் எம்ஜிஆரிடம் காட்டி தேவகி நன்றி தெரிவித்ததை சொன்னார் ராமகிருஷ்ணன். உடனே எம்ஜிஆர் அவர்கள் தேவகி நல்லா இருக்கட்டும் என்று வாழ்த்து கூறினார். ஷூட்டிங்கின் போது தன்னை சந்திக்க வந்த ஒரு பெண்ணுக்கு எல்லா வகைகளிலும் பார்த்து பார்த்து உதவி செய்தது, பிறகு கணிசமான தொகை கொடுத்து உதவியது, தனது பெயரை பயன்படுத்தி அவர்களுக்கு மேலும் பணம் கிடைக்க செய்தது, இவற்றையெல்லாம் நேரில் அருகில் இருந்த பார்த்து பரவசமடைந்தார் ராமகிருஷ்ணன். கஷ்டம் என்று ஒருவர் தன்னிடம் வந்துவிட்டால் எந்த அளவுக்கு எம்ஜிஆர் சிரமப்பட்டு உதவி செய்வார் என்பதை பார்த்து வியந்திருக்கிறார் ராமகிருஷ்ணன். தேவகி என்ற அந்த அபலை பெண் அன்று எம்ஜிஆரை சந்திக்காமல் இருந்தால் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். எங்கும் தோல்வி, பிரச்சனை என்பதால் வாழ்க்கையை தானே முடித்துக் கொண்டிருப்பாளோ என்னவோ தெரியவில்லை. தேவகி என்ற பெண்ணுக்கு உதவி செய்து எம்ஜிஆர் தெய்வமாக அவரது மனதில் வாழ்ந்தார்.